அனைவருக்கும் வணக்கம். வருங்காலத்தில் நம் தமிழ்நாட்டிற்கு தேவையான சிலவற்றை எனக்கு தெரிந்த அளவில் உள்ளதை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதில் முதலாவதாக கல்வி. அனைத்து மாணவர்களுக்கும் உலகத்தரமான கல்வியை இலவசமாக வழங்கிட வேண்டும். LKG முதல் கல்லூரி வரை அது வழங்கிட வேண்டும். அவ்வாறு வழங்குவதன் மூலம் நமது இளைஞர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் அமைத்து வழங்குவதன் மூலம் அது நாட்டின் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும், நல்ல சமுதாயம் உருவாகத்திற்கு வழிவகுக்கும். கல்வி மற்றும் கற்பிக்காமல் கலை, விளையாட்டு, மொழித்திறன், சிந்திக்கும் திறமை, விஞ்ஞானம், பொருளாதாரம், வரலாறு, இலக்கியம், ஒழுக்கம், தற்சார்பு, நம்பிக்கை ஆகியவற்றை வளர்க்கும் விதமாக அமைய வேண்டும். கல்வியை நன்கு புரிந்து கொண்டு முடிந்தளவிற்கு செய்முறையில் கற்க வாய்ப்பளிக்க வேண்டும். மனிதநேயம், கலாச்சாரம், பண்பாடு, தேசப்பற்று, மொழிப்பற்று, மரியாதை, சக மனிதர்களுக்கு உதவி செய்ய கற்றுக் கொடுத்தல் ஆகியவற்றை நாம் செய்வதன் மூலம் நல்ல மனிதர்களை நாம் உருவாக்க முடியும். இந்த உலகத்திற்கு ஒரு முன்னோடியாக நம் தமிழ்நாடு உருவாக்க முடியும். இரண்டாவதாக மருத்துவம். அனைத்து மக்களுக்கும் இலவச மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும். இதனை தற்போதுள்ள அரசு மருத்துவமனைகளை சர்வதேச அளவில் மாற்றலாம் அல்லது அனைத்து மக்களுக்கும் மருத்துவ காப்பீட்டை வழங்க வேண்டும். இது அரசின் கடமை. ஏனென்றால் ஒவ்வொரு மனித உயிரையும் காப்பாற்ற வேண்டிய கடமை நம் அரசாங்கத்திற்கு இருக்கு. இதுவரை நான் கூறிய இரண்டும் அரசாங்கம் இலவசமாக அளித்திட வேண்டும். ஏனென்றால் நம் நாட்டு மக்கள் தாங்கள் சம்பாதிக்கும் ஒவ்வொரு பணமும் கல்வி மற்றும் மருத்துவமனைகளுக்கு மட்டுமே செலவு செய்து மற்ற செலவுகளுக்கு பணம் இல்லாமல் கடனாளிகளாக மாறி பெரும் துயரப்படுவதை நாம் உடனடியாக நிறுத்த வேண்டும். சில நேரங்களில் உயர் சிகிச்சைக்காக பணம் இல்லாமல் எவ்வளவோ உயிர்களை நாம் இழந்துள்ளோம். இது இனியும் நாம் அப்படியே வேடிக்கை பார்த்து கொள்ள முடியாது. எவ்வளவோ விஞ்ஞானம், பொருளாதாரம் வளர்ந்துள்ள சூழ்நிலையில் நாம் சரியான தீர்வை வழங்கியே ஆக வேண்டும். வேலைவாய்ப்பு. நமது இளைஞர்களுக்கு நல்ல கல்வியை கொடுப்பது மட்டும் போதாது, அவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பினை வழங்குவதும் அரசின் கடமையாகும். அவ்வாறு செய்வதன் மூலம் மட்டுமே அவை முழுமை பெறும். நமது கல்வியை முழுமையாக நாம் அளித்தாலே நமது மாணவர்கள் 90% நல்ல அறிவாற்றலையும் வேலைகளுக்கு தேவையான ஆற்றலையும் பெற்று தயாராகி விடுவார்கள். மீதமுள்ள 10% அரசாங்கம் மக்கள் அவரவர் விருப்பத்தின் பேரில் வேலைகளுக்கு செல்வதோ அல்லது சுய தொழில் செய்ய விருப்பம் உள்ளவர்களுக்கு நல்ல பயிற்சியையும் வழிமுறைகளையும் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் நாம் நமது மாநிலத்திற்கு தேவையான நல்ல முதலீடுகளை பெற நல்வாய்ப்பாக அமையும். நல்ல தொழில் செய்வதற்கு தேவையான மனித வளத்தை நம்மால் உருவாக்க முடியும். இளைஞர்கள் தீய வழியில் செல்லாமல் நல்ல பொறுப்புள்ள மனிதர்களாக உருவாக்க முடியும். அனைவருக்கும் வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்தி தருவதன் மூலம் அனைவரும் தற்சார்பு நிலையை எட்ட வாய்ப்பு இருக்கும். பொருளாதாரம் முன்னேறும். நாம் கல்வி மற்றும் மருத்துவ செலவுகளை அரசாங்கம் ஏற்பதால் ஆகும் செலவுகளை நல்ல பொருளாதாரம் நிலையை அடைந்தால் அந்த செலவினை அரசாங்கம் எந்தவித சிக்கலும் இல்லாமல் செய்ய முடியும். தற்போது அந்த பொருளாதார நிலையை எட்ட முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை. நாம் இப்பொழுது நம் மாணவர்களை நல்ல சிறந்த அறிவாளிகளாக, விஞ்ஞானிகளாக, பொருளாதார மேதைகளாக, வழக்கறிஞர்களாக, விளையாட்டு வீரர்களாக, அரசு அதிகாரிகளாக, தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்களாகவும், தொழிலதிபராகவும், கலைத்துறையிலையும் விவசாயத்திலையும் மருத்துவராகவும் மற்றும் பல்வேறு துறைகளை மேம்படுத்தினால் நமது பொருளாதாரம் முன்னேறும். இப்பொழுது உணவு. நாம் நமது கல்வியையும் வேலை வாய்ப்பையும் சீராக மேம்படுத்துவதன் மூலம் நாட்டில் உள்ள மக்கள் அனைவருக்கும் தற்சார்பு நிலை அடைவார்கள். இவ்வாறு அடைவதன் மூலம் அவரவரின் தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்ய முடியும். இருப்பினும் அரசாங்கம் நியாய விலைக் கடைகளை உடனடியாக மூட வேண்டாம். அவசியம் தேவை உள்ள மக்களுக்கு பயன்படுத்துவதற்காக அவை செயல்படலாம். பிறகு அவர்களையும் முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்வதன் மூலம் படிப்படியாக நியாய விலைக்கடைகளை மூடலாம். அல்லது அரசாங்கம் கொடுக்கும் மானியங்களை நிறுத்தி உரிய நியாயமான விலைகளில் விற்கலாம். நாம் அனைவருக்கும் இருக்கும் ஒரே சந்தேகம், நம் உணவில் அதிக பூச்சிக்கொல்லி மருந்துகள், ரசாயனம் போன்றவைகள் கலக்கப்படுகிறது என்று. அதனை அரசாங்கம் அவ்வாறு இருக்கிறதா என்று ஆய்வு தொடர்ந்து செய்ய வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் நம் மக்கள் உண்ணும் உணவில் தரத்தை உயர்த்தி மக்களுக்கு எந்த விதமான நோய்களின் பாதிப்பின்றி காப்பாற்ற முடியும். தவறு செய்பவர்கள் எவராயினும் கடுமையான சட்டத்தின் மூலம் தண்டிக்கப்பட வேண்டும். ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கும் உணவுகளை அரசாங்கம் தடை செய்ய வேண்டும். இயற்கை உணவுகளை முடிந்தளவில் மக்களும் பயன்படுத்த வேண்டும். பாதுகாப்பு. நம் நாட்டு மக்களின் ஒவ்வொருவரின் பாதுகாப்பையும் உறுதி செய்வது அரசாங்கத்தின் கடமையாகும். முக்கியமாக பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பை முன்னுரிமைப்படுத்த வேண்டும். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிராக தவறு செய்பவர்கள் எவராயினும் கடுமையான தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். பெண்கள் மற்றும் முதியோர்கள் பாதுகாக்க அனைவரும் தற்பொழுது உள்ள காவல்துறையின் செயலியை பற்றி தெரிந்து கொண்டு அதனை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பொதுமக்களும் சந்தேகம் ஏற்படும் வகையில் எவரேனும் நமது பகுதிகளில் இருந்தால் உடனடியாக காவல்துறைக்கு தெரிவிக்க வேண்டும். தற்பொழுது செய்திகளில் நாம் பார்ப்பது பிற மாநில கொள்ளையர்கள் முகமூடி அணிந்து கொள்ளையடிக்கின்றனர். இதனை தடுக்க நமது எல்லை பகுதிகளை கூர்மையாக பாதுகாக்க வேண்டும். உளவுத்துறையினர் தொடர்ந்து கண்காணித்து உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். நமது நாட்டின் பல்வேறு குற்ற செயல்களுக்கு முக்கிய காரணமான மதுவை ஒழிக்க வேண்டும் மற்றும் உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கின்ற சிகரெட், கஞ்சா ஆகியவற்றையும் தடை செய்து அது கருப்பு சந்தைகளில் கிடைக்காத வகையில் உறுதி செய்ய வேண்டும். மிக முக்கிய பிரச்சனை நாம் பார்ப்பது ஜாதி மத கலவரங்கள். பிறப்பால் நாம் அனைவரும் மனிதர்களே. ஜாதி, மதம், இனம், நிறம் போன்றவற்றை வைத்து தேவையற்ற சண்டைகளை போடுவது நல்லதல்ல. நாம் வாழும் காலத்தில் நல்ல சிந்தனைகளுடன் நற்பாதையில் வாழ வேண்டும். நல்ல கல்வி, வேலைவாய்ப்புடன் மனித நேயத்துடன் நம் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். ஒரு மதத்தை பற்றி இன்னொரு மதத்தினர் கேலி, கிண்டல், தேவையற்ற விமர்சனங்கள் மேற்கொள்ளக்கூடாது. அவ்வாறு தொடர்ந்தால் எவராயினும் கடுமையான தண்டனைகளை மேற்கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம். மேலும் பல தகவல்களை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது போன்று உங்களிடம் உள்ள வளர்ச்சிக்கான ஆலோசனைகளை கமெண்டில் பதிவிடவும். நன்றி.